என்ன புறா? என்னங்க துரோகி, அப்படி சொல்லாதீங்க. உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், நான் ஒண்ணுமே பண்ணல. இதோ இவனை வர சொல்லிருக்கேன் குழந்தைய பார்க்க. உங்ககிட்ட நான் எவ்வளவு சொல்லிருக்கேன், என் மனசு எவ்வளவு வேதனையில இருக்கணும்னு புரியல. அண்ணே எவ்வளவு உனக்கு அண்ணே? ஏம்ல என்கிட்ட கோவப்படியா? நான் உன் தம்பி தானேல. தம்பியும் கிடையாது, எவனும் கிடையாது. நீ எவனோ ஒருத்தன் ரோட்ல போற எவனோ. அப்படி சொல்லாத, மனசு கஷ்டமா இருக்கு. நீ எவனுக்கு பிள்ளைன்னு சொல்லிட்டு இங்க வந்து பார்க்க வந்திருக்க? எங்க அண்ணனுக்கு பிள்ளை, எனக்கு அது குழந்தை போல தானே. புறா சொல்லுங்க, குழந்தைக்கு எத்தனை மாசம் ஆச்சு? ரெண்டரை மாசம். இந்த ரெண்டரை மாசத்துல அந்த வீட்டுல இருந்து யாராவது உனக்கு போன் பண்ணினாலும் பேசினாவளா? சொல்லு. இல்ல. அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு வலிய வலிய கொண்டு போய் பிள்ளைய காட்டா? இல்ல, அண்ணி மேல தப்பு இல்லல, நான் தான். இவன் உன்னை எங்க வச்சு பார்த்தான்? அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம்ல. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல பத்தியா? இன்னைக்கு இங்க வர சொல்லிருக்கா, என் நாளைக்கு அந்த வீட்டுல போய் இருப்பா நீ. அப்புறம் நான் தான் யாருக்கு வேண்டாத்தவன் மாதிரி நான் தெருவோடி போனோம். ஏன் அப்படி பேசுறீங்க? இவன் போயிட்டனோ. என் குழந்தை பாவம், ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லாம உங்க அப்பாவும் உங்க பாட்டியும் மட்டும் தான் இருந்து என் பிள்ளைய பாத்துக்கிட்டாவ. ஹாஸ்பிட்டல்ல வச்சு இத்தனை பேர் என்கிட்ட கேட்டா தெரியுமா, உங்க அம்மா இல்லையா, உங்க தம்பி இல்லையா, உங்க தங்கச்சி இல்லையா, உங்க அப்பா இல்லையான்னு. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா புறா? இப்போ நான் எங்க இருக்கேன்னு பாத்தியா? உங்க அப்பாக்கு வீட்டுல. ஊரெல்லாம் எப்படி பேசிக்கிட்டாங்க தெரியுமா? மைவாவிய மாமனார் வீட்டுல இருக்கான்னு பேசிக்கிட்டாவ. எவ்வளவு கேவலம் தெரியுமா வீட்டோட மாப்பிள்ளையா இருக்குது. இத கூட நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். யாரால? இவனுக்கு அம்மையால. அம்மா செஞ்ச தப்புக்கு நான் என்னெல்லாம் செய்வேன்? இப்போ உன் கால் அழகா நடந்து வந்திருக்கலாம். இதே காலு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து வந்திருக்கலாம். இல்லன்னா பிள்ளைய நான் ஆறாவது நாள் வீட்டுக்கு விட்டு வந்தாச்சு. அன்னையில இருந்து உனக்கு பார்க்க வந்திருக்கலாம்ல. அம்மா தாம்ல என்ன விடல, போலாம் போலான்னு சொல்லி என்ன வீட்லயே இருத்திட்டா. எனக்கு வேற யாருமேலும் கோவம் வரல. போறோம் உன் மேலதான் கொலவெறி வருது. அடிச்சு கொன்றுங்க அந்தால செத்துரு. அண்ணி யாசாதல பாவம் அண்ணி. என் பொண்டாட்டி என்ன யாசனே அடிப்பேன், உனக்கு என்னடா? வெளியே போல. நான் ஆசையா வந்தேன் பிள்ளைய பார்க்க. ஆனா எப்படி குழந்தைங்க மூஞ்ச பாத்துட்டால நான் பார்க்க விட விடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒருக்கா தூக்கிட்டு போறேன்ல. நான் ரொம்ப கோவக்காரன் கோவக்காரன் உனக்கு தெரியும். பேசாம இந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிரு. உயிர் மேல ஆசை இருந்தனா. ஜீவா நீங்க போங்க ஜீவா. அதான் உங்க அண்ணியோட உத்தரவு இருந்துட்டாவல்ல போ. அம்மையும் பிள்ளைய பார்க்கணும்னு சொன்னோம். என்ன என்னது? அம்மா நீ வந்ததுக்கு யாச்சோடி ஒண்ணு வரட்டேன். இதே இது உங்க அம்மா அந்த வயலட் தலை வந்தான்னு வச்சுக்கையா, ராஜபாளைய நாய் பின்னாடி கெட்டி போட்டிருக்கேன், அவுத்து விட்டுருவேன் ஓடிச்சுக்கானே. அவள கடுப்புல இருக்கேன். அவ வாய்க்கு அவ நல்லா வாங்கிக்கிட்டு வா பாத்துக்க. ஆம்பளை இப்படி கொலவெறியா இருக்கா அம்மைக்கு மேல. அவ ஊரு ஃபுல்லா இந்த மைவாவை நாங்க தார வத்துட்டோம், அவன் இப்படி அப்படியே மாமனார் வீட்டோடி போயிட்டான் போயிட்டான்னு சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டு தெரியா. பிள்ளைய காணிக்க மாட்டேங்கன்னு வேற சொல்லியிருக்கா. அவ என்னைக்காவது இங்க வந்து பார்த்தாளா? நான் தான் கொண்டு வந்து காணிக்கணுமா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுல. அந்த வீட்டுல நீங்க அப்பா மட்டும் அடிக்கடி வந்து என் பிள்ளைய பாப்பாரு. அந்த மனுஷனுக்கு மட்டும் தான் மரியாதை. உங்களை யாரும் இந்த வீட்டு பக்கம் கூட நான் எதிர்பார்க்கல. பேருங்க.
ஒன்ன நான் நம்பினதுக்கு எனக்கு நல்ல பாடம் படிச்சு தந்துட்டான். ஏன் இப்படி கரிஞ்சு கொட்டுறிய? ஒருத்தர் வேண்டாமா? நம்ம ஒருத்தர் வேண்டாம்னு இருந்துடலாம். நம்ம குழந்தைக்கு எந்த சொந்தமுமே வேண்டாமா? வேண்டாம். அவளுக்கு மேல உண்மையா பாசம் வச்சிருக்க நான் போதும் அப்பா, நீ போதும் அம்மான்னு அவங்க தாத்தா பாட்டி போதும். வேற ஒரு தரம் வேண்டாம். என்ன எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கீங்கன்னு பாக்க. நானே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடு, வரல. உனக்கு பிடிச்ச எல்லாம் கூட்டி இந்த வீட்டுல இருந்துக்கிட்டு நீ சந்தோஷமா இரு. நான் அப்படியே எங்கேயாவது போயிறேன். நான் அப்படி ஏதாவது சொன்னேனா? எனக்கு தெரியாம இவனை கூட்டிட்டு வந்து குழந்தைய காட்டணும்னு நினைக்கல. நீ என்னனாலும் செய்வா. நான் வேலைக்கு போறேன். ஒண்ணு இல்ல மக்களே, ஒண்ணு இல்ல.
எல்லாரும் எங்க வச்சிருப்பானுவ? ஒரு பையலையும் காணல. என்னன்னு எங்க எங்க இருக்குன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இது அனீஸ்க்கு மாமி தானே? சிரிக்கு, நம்மளும் சிரிப்போம்.
நீங்க இந்த கடையில வேலை பாக்குறீங்க?
ஐயே இல்ல.
ஏதாவது பொருள் நமக்கு தெரியலன்னு யார்கிட்ட கேட்க? ஒருத்தரையும் காணல. நம்மளாதான் தேடி எடுக்கணும். ரொம்ப வேலைக்கு ஆள் விடாது இந்த கடையில. நீங்க என்ன வாங்க வந்திய? நான் காப்பி தூள் வாங்க வந்தேன். இந்த பேசியல் பண்ண முடியதெல்லாம் எங்க இருக்கு தெரியுமா? தெரியலையே. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எனக்கும் உங்களை எங்கேயோ பார்த்த போல இருந்தா அப்புறம் தான் யோசிச்சேன், நீங்க அனிசுக்கு மாமி தானே? ஆமா, என்ன பாத்துருக்கீங்களோ? ஆமா ஆமா, நான் சோபிக்கு சடங்கோடி உங்களை பார்த்த ஞாபகம். ஆமா, நான் தான் அந்த பிள்ளைக்கு தாய் மாமனுக்கு பொண்டாட்டி. நான் தான் தண்ணி ஊத்துறேன். அப்ப பாத்திருப்பீங்களா இருக்கும். நான் வேற அழகா இருக்கிறதுனால மனசுக்குள்ள டக்குன்னு நின்ற மத்தியில. நான் எப்பவுமே எங்க ஊர் பக்கத்துல தான் வாங்குவேன். இன்னைக்கு இந்த பக்கமா வந்தேனா சரி, அப்ப இங்க இருந்து வாங்கிட்டு போயிடலான்னு வந்தேன். இந்த பக்கம் என்ன அனீஸ் வீட்டுக்கு வந்தீங்களோ? இல்ல இல்ல, இந்த ஊர்ல சின்ன பொண்ணு ஒருத்தி தெரியுமா? ஆ தெரியும் தெரியும். என்ன அந்த பேரச்சனோட மூஞ்செல்லாம் மாறுது? என் எதிரி அவாதான். அவளை பத்தி பேசினாலே எனக்கு பிடிக்காது. அப்போ எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன்னா ஏன் எதிரி அந்த சொக்கி தான். உங்களுக்கு அவளுக்கு என்ன பிரச்சனை? எல்லாத்தையும் நான் டீட்டெயிலா சொல்லேன். வாங்க, பேசியல் பண்ண முடியாது தேடிக்கிட்டே உங்கள்ட்ட கதையை சொல்லேன்.
என்ன எவ்வளவு பீஸை கொண்டு வந்திருக்கானுவன்? முன்னூறு ரூபா மண்ணு. நல்லாவே இல்ல. நாய்க்கு போட்டா கூட நாய் திங்க. எக்க பிளேட்ட தூக்கிட்டு எங்க போறிய? பிச்சை எடுக்க போறேன். ஏங்க கோவமா இருக்கிய? பீஸ் அதுங்க ஆசையா இருந்து பைசாவும் கிடையாது கையில. பக்கத்து வீட்டுல இருந்து கடன் வாங்கியக்க பீஸாவும் வாங்கினேன் பாத்துக்க. நல்லாவே இல்ல, வாயில வைக்க முடியல. ஒரே ஒரு துண்டுதான் இருக்கு. டேஸ்ட் பார்த்தேன், நல்லாவே இல்ல. அதான் டெலிவரி பாய்க்கு போன் பண்ணேன், நான் வாரேன்னு சொல்லியிருக்கான். இதை கொண்டு அவனை மூஞ்சில அடிக்கணும். எக்க எட்டு பீஸ் இருக்காங்க, நீங்க ஒரு பீஸ் தான் வச்சிருக்கீங்க, மிச்சம் ஏழு பீஸ் தின்னு இருக்கீல்ல. நல்லா இல்லாமல தின்னிய? ஒரு பீஸ் நல்லா இல்ல, சரி அடுத்த பீஸ் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒவ்வொன்னா தின்னேன், ஒண்ணுமே நல்லா இல்ல. அப்படியே இதே தின்றுக்க வேண்டியதுதானே. இதை தின்னா எப்படி கொடுத்த ரூபாயை திருப்பி வாங்க முடியும்? ஏக்க நான் வேணது ஒரு பீஸே திங்கட்டாக்க. இல்ல உனக்கு வேண்டாம் ரூபா கொடுத்து வாங்கி தின்னு. வந்துட்டா இவ தந்து தின்னுட்டாலும். ஏ இழுவ, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்ன இருக்க, சின்ன பொண்ணுக்கு அவார்டு எல்லாம் கொடுக்க தெரியுமா? அவளுக்கு எதுக்கு அவார்டு? நம்ம தின்னுக்கிட்டு வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செஞ்சு வீட்டுக்குள்ள கிடக்கும். அவ ஊர் ஊரா மேயல்ல, அதுக்குதான் அவார்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்னக்கா சொல்றிய? ஆமா, ஒரு மொட்டை பொம்பளை அவார்டு கொடுக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு வீட்டு அட்ரஸ் கேட்டு நான் காட்டி கொடுத்தேன்.
கோயிலண்ட வரச்சனியே வந்தனே. ஹாய்.
என்ன சின்ன பொண்ணு பெரிய ஆளாயாச்சு.
என்ன இழுவ? எனக்கே எனக்கா வேற இருக்கா?
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு தந்திருக்கலாம்ல. ஏ சின்ன பொண்ணு,
எங்க வேற இல்லையோ?
எதுக்கு வச்சிருந்தேன்னு தெரியாம வாயில போட்டு நிக்க?
ஏங்க எனக்கு தானே வச்சிருந்திய?
கடவுளே, இது பீஸா வாங்கிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ண வச்சிருந்தேன். இது எதை கொண்டு ரிட்டர்ன் பண்ணதுக்கு?
எதுக்கு ரிட்டர்ன் பண்ணணும் ஒரு பீஸ?
இப்ப அந்த பையன் வேற வருவான் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு. நான் எதை கொடுக்கணும்? இந்த பிளேட்டே கொடுக்கணும், என்ன மூஞ்ச கொடுக்கணுமா?
இப்ப எதுக்கு கோவப்படுறிய?
உனக்கு சும்மா இருந்தாலும் எல்லாரும் அவார்டு எல்லாம் தராங்க, எங்களுக்கு அப்படியே தராங்க. நானே கடன் வாங்கி பீஸா வாங்கியிருந்தேன். இது ரிட்டர்ன் பண்ணியிருந்தா முழு பைசையும் என் கையில தந்திருப்பான்.
அவாடா?
ஆமா, உனக்கு அவார்டு கொடுக்கறதுக்கு ஒரு மொட்டை பொம்பளை உன் வீட்டுக்குள்ள எல்லாம் போச்சான்.
மொட்டை பொம்பளையா?
ஒன்னும் தெரியாத போல நடிப்பா.
நீல கலர் துணியா போட்டிருந்து.
ஆமா, கரெக்டா சொல்லல.
ஐயோ கடவுளே, அதுக்கு யார் வீடை காட்டி கொடுத்தது?
நான் தான் கட்டி கொடுத்தேன்.
அதெல்லாம் கிறுக்கலாம் ஆப் அடிச்சிட்டிய.
இது பீஸாவுல பைசா தாட்டி ஏட்டி
வந்து உங்க ரெண்டு பேரையும் பீஸா போடே மாறே.
பாத்தியா அவார்டுன்னு எப்படி ஓடா பத்தியா?
இவ்வளவுக்கு இந்த நிட்ட குரங்கு பண்ண பிறகு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதானே. என் வாடுகளி மோ மேஜர்லா அவன் எனக்கு கம்யூனிட்டி தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, அவனால கல்யாணம் பண்ணிப்பா அவன் நேரடியா. அதான் அதான் போலீஸ் கிட்ட கொண்டு போகாம இருக்கேன் இந்த விஷயத்த. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாவம் தான் நீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு அடி வருத்தப்படவில்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க பிள்ளைக்கும் அந்த அமெரிக்கா மாப்பிள்ளைக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நான் உதவி பண்ணேன். அப்படியா? நீங்க உதவி பண்றீங்களா? ஆமா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இவ்வளவு நாள் துணைக்கு யாருமே கிடையாது, இப்ப நீங்க கிடைச்சிருக்கிறீங்க.
என்ன பண்ற நீங்க வந்து நிக்க?
பேசிட்டு இருந்தேன். என்ன பாச என்ன கூட வந்திருக்கான்? இது என் வீட்டுக்காரன் என்ன கூட வந்திருக்கா, வேணா போயிட்டு வரேனே. ஆ சரிக்கே, ஃபோன் நம்பர் வந்திருக்கேன்ல, இதான் அர்ஜென்ட்னா ஃபோன் பண்ணுங்கண்ணே. இந்த என்ன காணாம கிடந்துட மாட்டா, அதான் ஓடி வந்திருக்கா, என்ன கூட்டிட்டு போவேன். ஒண்ணும் இல்லக்க. ஐயா போயிட்டாவே. எங்க வீடு இந்த பக்கம்லாம் இருக்கு, திருப்பிட்டு வருவாங்க. நீங்க கிளம்புங்க, நான் போயிருவேன். சரி ஃப்ரெண்டு போயிட்டா. அன்னைக்கு கார்ல விட்டுட்டு போனா மாக்கம் கண்டிப்பா திருப்பிட்டு வருவான். மானங்கிட்டவனுக்கு கொஞ்சம் பாசம் உண்டு.
Two thousand year later.
இந்த மஞ்ச சட்டை மாக்கானுக்கு என்ன கேவலப்படுத்ததே குடியா போச்சு. மஞ்ச சட்டை மாக்கான் வண்டியில கறங்கிட்டு வண்டியில ஏத்திட்டு போன்னு பார்த்தா அவங்க பறந்துல போறான். என்ன எப்பவுமே கட்டு பண்ணிக்கிட்டே இருக்கான்.
யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு.
உள்ளமும் புண்ணாச்சி மஞ்ச சட்டை காரட நீ ஆச்சி மஞ்ச சட்டை. அப்பாவை இன்னும் காணல, வெத்தலை எப்படி இருக்காங்கன்னே தெரியல.
மக்களே என்னதான் தேடிட்டு இருக்கிறியோ?
ஆமாப்பா, வெத்தலை எப்படி இருக்காங்கப்பா?
இருக்காங்க மக்களே, அங்க வந்து சின்ன பொண்ணு இருந்து பாத்துட்டு இருக்கு. நான் இப்போ ஒரு ஆளை வந்து வேலைக்கு வச்சிருக்கேன், அந்த பையனை பாத்துக்கிட்டு இருக்கு.
தேங்க்ஸ்ப்பா. அவங்களுக்கு ஒன்னும் ஆகாதுப்பா, அவங்க சரியாயிருவாங்க. நாளைக்கு என்னையும் கூட்டிட்டு போவீங்களாப்பா அவங்கள பாக்க?
இன்னைக்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா, உங்க அம்மா வந்துட்டா.
அப்படியா? நீங்க போன உடனே அறக்க பறக்க அம்மா ஓடிச்சுப்பா.
ஆமா, அங்கதான் வந்திருக்கா.
இப்ப அம்மா எங்க?
ரோட்ல ஏதோ ஒரு பொம்பளைய பிடிச்சிருக்கா ஃப்ரெண்டாட்டு. அப்ப பேசிட்டு நின்னா. நான் வண்டியில வந்தேன், யார வந்தா நான் வண்டி கிளப்பிட்டு வந்துட்டேன். இப்ப ரோட்ல நின்னு அறுத்து கிழிச்சிட்டு நிப்பேன். லொங்கு லொங்கு நடந்து வருவா.
வந்து கிடந்த ஆடம்பா அம்மா. மாக்கானே
நான் வந்துட்டா வந்துட்டா.
எப்ப நான் பேரேப்பா. என்ன விட்டுட்டு வந்துட்டு பாட்டா பாடா.
என்ன மங்காத்தா?
வண்டியில வாரான் நெல்லு யாரேன்னு சொன்னதுக்கு சொயங்குன்னு போறான் சொயங்குன்னு.
நீங்க பெரிய அமெரிக்க மாப்பிள்ளைங்க மாமியாரு, நீங்க எங்க வண்டியில ஏறுவீங்களா? அதான் நான் வந்துட்டேன்.
மாஞ்ச சட்டை, நான் ஏறாத வண்டி அந்த வண்டி அணி இருக்குமா?
என்ன செய்ய போறா?
கொளுத்த போறேன்.
கொளுத்துக்க. நீ கொளுத்துனாதான் அடுத்த மாசம் புல்லட் வாங்க முடியும்.
புல்லட்ல வாங்க போறேன் நான் புல்லட்டு.
ஆமா, ஊர்ல எல்லாரும் புல்லட் ஓட்டாவ. இந்த வண்டி வச்சிருக்கேன், கொளுத்திரு.
எப்படி என்ன விட்டுட்டு வந்த பத்தியா? ம், கிட்ட இருந்த பொம்பளை என்ன நினைச்சிருக்கான்?
என்ன புது புது ஆளா பிடிச்சிட்டு தெரியா? அது யாரு?
என் ஃப்ரெண்டு.
சரி சரி, மொட்டைக்கு புது புது ஃப்ரெண்டு எங்கேயோ பார்த்தது போல இருந்து.
எல்லா பொம்பளையும் உனக்கு பார்த்தது போலதான் இருக்கும். ஊர் ஊரா பொம்பளைகிட்ட எல்லாம் பேசிட்டு தெரியும். பொம்பளைகிட்ட மாஞ்ச சட்டை மாக்கான். என்ன மொட்டை அடிக்க வச்சுக்கிட்டு நீ ஊர்ல எல்லா பொம்பளைகிட்ட இழிச்சு இழிச்சு பேசிட்டு தெரியும்.
யார்கிட்ட பேசினேன்?
அங்க போய் இந்த சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாலோ?
அந்த பிள்ளைகிட்டயா?
அது பிள்ளை நான் தொல்லையா?
இது சும்மா இருட்டி பிரஷர் கிசர் பிடிச்சி செத்து கித்து போயிடாத.
ஓ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கும். நான் செத்தா உன்னை கொன்னுட்டு தான் சாமி மஞ்ச சட்டை.
நீ எது கொள்ளணும்? நீ செத்துட்டியனா நானே அடுத்த செகண்ட் செத்துருவேன். நீ இல்லாம எப்படி நான் இருப்பேன்? சும்மா தானே.
மஞ்ச சட்டை.
சும்மா.
ஹாய் சிலர் சிலர், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டி.